ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பின்னேர டீக்கு டக்கண்டு நினைச்ச உடலில் டக்கண்டு சிம் மிகவும் சிம்பிளான ஒரு பணியாரம், நினைச்ச உடலை டக்கண்டு செய்யக்கூடிய ஒரு பலகாரம் தான். உடலை குழைச்சி உடலை செய்யலாம். அந்த ஒரு பணியாரம் தான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு மா கொஞ்சம் எடுப்பேன். இதுக்கு ரெண்டு மூன்று பொருள் தான் வேணும். சுமார் கொஞ்சம் மாவை எடுத்து குழைச்சிட்டு மாவை முதல்ல அரிப்பேன். ஆச்சு. இது கொஞ்சம் அரிசி மாவு சுமார் கொஞ்சம் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அப்படி, இது ஒரு கொஞ்சம் மாத்தானே. அப்போ இதுக்கு ஒரு ரெண்டு மேசக்கரண்டி, ரெண்டு மூணு ரெண்டு போடலாம். கூட குறைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக மாவில் செய்தால் அந்த ரப்பர் மாதிரி இழுபடும். அரிசி மாவு போட்டால் ரப்பர் மாதிரி இழுபடாது, நல்ல சுவையாக இருக்கும். வெள்ளை அரிசி மா, சிவப்பு அரிசி மா எது வேணுமென்னாலும் போடலாம். இப்போ பாருங்க, ஒரு சுமார் கொஞ்சம். அடுத்தா சீனி போடணும். இந்த இவ்வளவு மாவும் கிட்டத்தட்ட இந்த அளவு கப்பு வரும். இந்த அளவு நான் அது முக்கால் மாவரும் வெள்ளமாக மற்ற மேலே கொஞ்சம் அரிசி மா போட்டேன்னா இந்த அளவு வரும். நல்லா பறை தட்டி இந்த அளவு வரும். இது ஒரு காவாசி சீனி போடணும். இனிப்புக்கேற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். இது ஒரு மெல்லிய இனிப்பாக செய்து சாப்பிட்டா அளவான விருப்பம் உள்ளவர்கள் அளவாக போடலாம். கூட போ விருப்பமானவர்கள் கூட இனிப்பாக போடலாம். கொஞ்சம் உப்பு. இப்போ நாங்கள் சீனி போட்டுட்டோம், அரிசி மாவு போட்டுட்டோம். ஒரு கொஞ்சமாக உப்பு, சுவையை கூட்டுவதற்கு இந்த உப்பு. அதோட கொஞ்சம் பேக்கிங் பவுடர் ஒரு கொஞ்சம், ஒரு பிஞ்சு அப்படி பேக்கிங் சோ போட்டு விட்டுட்டு பேக்கிங் பவுடர் போடுவோம். இப்போ தண்ணி விட்டு கரைப்போம் தோசை மா பதத்துக்கு. வெள்ளை அரிசிமா போட்டு செய்யலாம். என்னட்ட சிவப்பு அரிசிமா தான் இருந்தது, வெள்ளை அரிசிமா இல்லை. வெள்ளை அரிசிமாவும் போடலாம், சிவப்பு அரிசிமாவும் போடலாம். என்னட்ட வெள்ளை அரிசிமா இல்லை, அதால் நான் சிவப்பு போடுறேன். பாருங்கோ, கட்டி படாமல் இப்படி கரைச்சாச்சு தோசைமா பதத்துக்கு. இனி நாங்கள் இப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதாவது எண்ணெய் சட்டி எண்ணெயை சட்டியை வச்சு எண்ணெய் சூடாகும் வரும் வரைக்கும் இருக்கட்டும். இது குழைச்சதுக்கப்புறம் சட்டியை வச்சு எண்ணெயை விட்டு சூடாக்குங்க. அதுக்கு பிறகு இதை விடலாம். கர நேரம் வைக்கணும்ல, உடலை டக்கண்டங்களுக்கு பின்னர தீக்கு டக்கண்டு உடலை செய்து உடலை சுட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பணியாரம்.
இப்போ பாருங்க, எண்ணெய் சட்டி வச்சு சூடாகிட்டுது. நான் இப்படி இருக்கா வாயில் வச்சு அப்படி தொட்டு வாயில் வச்சு பார்த்தேன். நான் இனிப்பு கொஞ்சம் எனக்கு காணாத மாதிரி இருந்தது. அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மேசக்கரண்டி விட குறைவு கொஞ்சம் சொட்டு சீனி போட்டு இப்போ கரைச்சி விட்டேன். நான் கிட்டத்தட்ட இதே அளவு மாவு வரும். இதுக்கு காவாசி கிட்ட சீனி தான் போட்டேன். நான் இதுன்ற காவாசி இந்த அளவுக்கு தான் சீனி போட்டேன். நான் இந்த கப்பு மாவுக்கு இவ்வளவு சீனி போட்டேன். நான் அது எனக்கு கொஞ்சம் இனிப்பு காணாத மாதிரி இருந்தது. இனிப்பு பார்த்து போடலாம் கூட குறைய. இப்போ சட்டி சூடாயிட்டுது பாருங்க, சூடாயிட்டுது. இப்போ நான் இதை அள்ளி விட போகிறேன். ஒரு கரண்டி அள்ளி பாருங்க, அது ஊதி வருது அப்படியே. மற்ற பக்கம் திருப்புவோம். இன்னும் ஒன்று இந்த சைடில் விடுவோம். பாருங்க, ஊதி கொண்டு வருது. பாருங்க, அது ஊதி பலூன் மாதிரி ஊதி வருது. இதுக்கு வந்து நான் ப்ரௌன் சீனி போட்டேன். நான் வெள்ளை சீனி ப்ரௌன் சீனி போடலாம், சர்க்கரை கூட போடலாம். சர்க்கரை இப்போ தூள் சர்க்கரை, கல் மண் இல்லாத சர்க்கரையாண்டா நாங்கள் உடலில் போட்டு கரைக்கலாம். இல்லாட்டி இப்போ கட்டி சர்க்கரையாண்டா தண்ணி விட்டு கரைச்சி அப்புறம் வடித்து விடணும். இது நாங்கள் இணைச்சோட டக்கண்டு திடீரெண்டு செய்கிற இதுதானே. இப்போ சீனியை போட்டு நான் இப்போ செய்தேன். நான் இப்போ போடலாம். வாழைப்பழம் இருந்தால் கூட இதுக்கு போடலாம். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவும் வாழைப்பழம் போடா செய்தது இதுவும் நல்லா இருக்குது. ஏற்கனவே செய்து சாப்பிட்ருக்குறோம். ஷோர்ட்ஸுக்குள்ளே படம் பார்த்துருப்பீங்க. அது வீடியோ எடுத்த அந்த பெரிய வீடியோ எடுக்கையில் சும்மா திடீரெண்டு செய்தது நல்லா இருந்துச்சு. அப்போ இப்போ செய்கிறேன் நான். மற்ற சைட்லேயும் விடலாம் போல இருக்கு, விடுவோம். இது சின்ன சட்டி தான், பெரிய சட்டியாண்டா நாங்கள் கூட இன்னும் விடலாம். ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி பிரட்டி விடணும். பொன்னிறமாக வந்துட்டுதாண்டா ஓகே. இப்போ இதை எடுக்கலாம்.
பாருங்க அப்படி ஊதி வந்திருக்குன்ட்டு. பாருங்க, விடுவேன், மற்றது இன்னும் கொண்டு விட போகிறேன். பின்னேற டீக்கு டக்காண்டு நினைச்ச உடலை சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பரான ஒரு பணியாரம். அங்காலையும் கொண்டு விடுவேன். பாருங்க, இதுதான் கடைசி. இது இப்படி அமர்த்தி எடுக்கணும், சைட்டால் இப்படி அமர்த்தி எடுக்கணும். அப்போ தான் உள் உள்ளுக்குள்ளே இருக்கிற எண்ணெய் வெளியில் வந்துடும். நான் இப்போ ஒரு கையில் போனண்டபடியாக வடிவாக அமர்த்தையில், நீங்கள் எடுக்க அமர்த்தி எடுங்க. நல்ல சுவையாக இருக்குது. இது முதல் நான் வெள்ளை அரிசி மா போட்டு செய்தேன்னா, இது சிவப்பு அரிசி மா, ரெண்டும் நல்ல சூப்பராக தான் இருக்குது. வெள்ளை அரிசி மா போட்டு செய்யக்க நான் அந்த பெரிய வீடியோ செய்யலை. இது கடைசியாக போட்டது, கடைசி மாதிரி செய்தது, அது பொங்கி வரையிலையே என்னன்னு தெரியலை. இப்போ ஓகே, எல்லாம் செய்துட்டேன் பாருங்கோ. இவ்வளோ வந்தது எனக்கு கொஞ்சம் மாவில் டக்காண்டு பின்னரட்டிக்கு இணைச்சொடல செய்யக்கூடிய ஒரு பலகாரம், ஒரு பணியாரம். நான் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டு பார்த்தேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்கேன் உள்ளுக்குள்ளே. பாருங்க, நல்ல சொப்டாக இருக்குது, சாப்பிடவும் நல்ல சுவையாக இருக்குது. பாருங்க, நல்ல அஹ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியாக செய்யலாம். நினைச்சவுடன் செய்யக்கூடிய ஒரு பல பணியாரம் தான். அஹ், நல்ல சுவையாக இருக்குது. செய்து பாருங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சக்க புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். அஹ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களை எழுதுங்கோ, செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.